Rotary Club of Coimbatore Midtown மற்றும் மேற்கு உதவியுடன் கோவை மாசாணி குழந்தைகள் மருத்துவ மையத்தில் புதிய அறுவை சிகிச்சை அரங்குடன் கூடிய தீவிர சிகிச்சை பிரிவு துவக்கம். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள மாசாணி குழந்தைகள் மருத்துவ மையம் மாசானிக் சொசைட்டியாக 1982ஆம் ஆண்டில் துவங்கி தற்பொழுது 25 துறைகளுடன் 50 மருத்துவர்கள் கொண்டு இயங்கி வருகின்றது. இந்த மருத்துவமனையில் ஆய்வகங்கள், கதிர்வீச்சியல் துறை, நோயாளிகளுக்கான ஆலோசனைகள், செவிலியர் பயிற்சி மற்றும் ECG போன்ற வசதிகள் உள்ளன. இந்நிலையில் மாசானிக் மருத்துவமனையில் புதிய அறுவை சிகிச்சை அரங்கை அமைத்து தரவும் இடைக்கால நல மையம் ஒன்றை 1.26 கோடி ரூபாய் மதிப்பில் ரோட்டரி கிளப் உதவியுடன் அமைத்துள்ளது. புதிய நல மையத்திற்கான உதவியை கோவை மேற்கு ரோட்டரி கிளப் RI 3201 மாவட்டம், பெண்டாங் RI மாவட்டம் 3300 ஆகியவை இணைந்து 56 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 67,190 டாலர்களை வழங்கின. இந்த நிதி உதவியை லீமா ரோஸ் மார்டின் நேரடியாக பரிசாக வழங்கினார். இந்த திட்டத்திற்கு கோவை மேற்கு, கோவை ஸ்பெக்ட்ரம், கோவை ஜெனித் ரோட்டரி கிளப்புகளைச் சேர்ந்த சந்தோஷ் பட்வாரி, சசிகுமார், கைலாஸ் ஜெயின் உள்ளிட்டோர் குறிப்பிடத்தக்க அளவு நன்கொடை வழங்கினர். இந்த அறுவை சிகிச்சை அரங்கிற்கு தேவையான உபகரணங்களை கோவை மிட்டவுன் ரோட்டரி கிளப் RI மாவட்டம் 3201, கோலாலம்பூர் ரோட்டரி கிளப் மேற்கு மாவட்டம் 3300 ஆகியவை 73 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 81,973 டாலர்களை வழங்கினர். இதை கொச்சௌசப் தாமஸ் சித்திலப்பள்ளி நேரடி பரிசாக வழங்கினார். மேலும் கோவை மிட்டவுன், கோவை கிழக்கு, கோவை கேலக்சி, கோவை வடக்கு மற்றும் கோவை சென்டினியல் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் வழங்கினர். உறுப்பினர் ராஜசேகர் ஸ்ரீனிவாஸ் திட்டத்திற்கு குறிப்பிடத்தக்க தொகையை வழங்கினார். இந்நிலையில் மாசானிக் மருத்துவமனை அரங்கில் நடைபெற்ற திட்ட துவக்க விழாவில் grand master Anishkumar Sharma, Rotary International மாவட்ட 3201 கவர்னர் விஜயகுமார், தென்னிந்திய மண்டல கிராண்ட் மாஸ்டர் மனோகரன், கோவை மாசானிக் அறக்கட்டளையின் தலைவர் சஞ்சய் ஜெயவர்த்தனவேலு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் ரோட்டரி உறுப்பினர்கள் தலைவர்கள் நாராயணசாமி, நாகராஜன், தேவதாஸ், செர்னிச்சேரி செயலாளர் கே தமிழ்ச்செல்வன், கோவை மேற்கு ரோட்டரி திட்ட ஒருங்கிணைப்பாளர் முரளி, மிட்டவுன் ரோட்டரி திட்ட ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் பங்கேற்றனர்.
இல்லைங்க, ஒரு 1977ல வந்து துவங்கப்பட்டது. அப்போ துவங்கப்பட்ட சமயத்தில் வந்து ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் அப்படிங்கிற இதில் வந்து துவங்கப்பட்ட ஒரு மருத்துவம் இன்னைக்கு வந்து 130 பெட்டு கொண்ட ஒரு மிகச்சிறந்த குழந்தைகள் மருத்துவமனையாக வந்துள்ளது. இந்த மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் வந்து பலர் இந்த வந்து அவங்களுக்கு கூடிய டொனேஷன்ஸ் மூலியமாக இந்த மருத்துவமனை வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து உயர்ந்து வளர்ந்துள்ளது. ஸோ இப்பொழுது வந்து ரோட்டரி அவர்கள் வந்து இந்த மருத்துவமனைக்கு வந்து ஒரு ஃபுல்